ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். பரசுவோட பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிடுறாங்க. ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் டெக்கரேஷன் மீனா பண்ணி முடிச்சிடுறாங்க. மேக்கப் வந்து ரோகிணி பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரோகிணியோட மாமாவாக நடிச்சிட்டு இருக்கிறவர் மணி வந்து சமையலில் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பரசு வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, டே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, மாப்பிள்ளையோட மாமா ரொம்பவே தங்கமானவர், அவர் இங்கே தான் இருக்கார், வா உனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ பார்த்தோம்னா மீனாவோட ஃப்ரெண்டு வந்து கரெக்டாக அந்த கறி கடைக்காரரை பார்த்துடுறாங்க. நீங்கள் என்ன இங்கே, இது என் தங்கச்சியோட பையன் கல்யாணமா, அதனால தான் நான் முன்னே நின்று செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பரசுவும் அண்ணாமலை முத்து எல்லாரும் வந்து அந்த ரோகிணியோட மாமாவை நடிச்சிட்டு இருக்கிற அந்த கறிக்கடைக்கார அண்ணாவை பார்த்துடுறாங்க. அப்போது முத்து வந்து ரொம்பவே ஷாக் ஆகி அண்ணாமலை கிட்ட காமிக்கிறாங்க, பார்த்தீங்களாப்பா யாருன்னுட்டு அப்படின்னு காமிக்கிறாங்க. அது ரெண்டு எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்கோடு நிற்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.